ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. துளசி மாடம் கதை கேட்கலாமா? பொழுது விடிந்தால் முகூர்த்தம். கல்யாண வீடு அரவம் அடங்கி உறங்க இரவு 2 மணி வரை ஆயிற்று. 2:30 மணிக்கு சமையல்காரர்கள் கூட துண்டை விரித்து அடுப்படியிலேயே தலை சாய்த்து விட்டார்கள். நடு இரவு 2:45 மணி சுமாருக்கு வாசலில் சுமார் 1000 பேர் வரை உட்காருகிற மாதிரி போட்டு அலங்கரித்திருந்த கல்யாண பந்தலில் தீப்பிடித்து விட்டது. ஒரே கூச்சலும் கூப்பாடுமாக தூக்க கிரகத்தில் இருந்து விழித்து என்ன நடந்திருக்கிறது என்று சுதாரித்து கொள்ளவே எல்லோருக்கும் சில வினாடிகள் பிடித்தன. தீயை அணைக்க அந்த காற்று வீசிய காலை வேளையில் யாவரும் மிகவும் சிரமப்பட்டனர். காலையில் 8:30யிலிருந்து 9 மணிக்குள் முகூர்த்தம். ஏறக்குறைய முகூர்த்தத்துக்கு மணமேடை போட்டிருந்த இடம் உட்பட எரிந்து சாம்பலாகிவிட்டது. சிறிதும் கலங்காமல் வேணுமாமா சங்கரபாணி நாயுடுவை கூப்பிட்டு, நீர் என்ன பண்ணுவீரோ தெரியாது நாயுடு, எவனோ கொலைக்கார பாவி கிராதகன் இங்கே இந்த அக்கிரமம் பண்ணியிருக்கான். காலம்பர 6 மணிக்குள்ளே மறுபடியும் பந்தலை நீர் போட்டாகணும். லட்ச ரூபாய் செலவானாலும் பரவாயில்லை, காரியம் நடக்கட்டும் என்று உணர்ச்சி மயமாக்கி உரிமையோடு நாயுடுவுக்கு உத்தரவு போட்டார். ஆகட்டுங்க என்றார் நாயுடு. காலை 5:30 மணிக்கு தீப்பிடித்த சுவடே தெரியாதபடி ஜிலுஜிலுவென்று பழைய அலங்காரத்தோடு மறுபடியும் புது பொலிவுடன் விளங்கிற்று அந்த மணப்பந்தல். கமலியின் பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் கொண்டு போய் போட்டு காண்பிப்பதற்காக மூவி கேமராவில் மாப்பிள்ளை அழைப்பு முதல் அந்த கல்யாண நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒன்று விடாமல் கலர் ஃபிலிமில் படமாக்கப்பட்டது. அதிகாலையிலிருந்து வைதிக சடங்குகள் நடந்து கொண்டிருந்தன. வசந்தி கடைசி முயற்சியாக ஒருமுறை போய் காமாட்சி அம்மாளை அழைத்து பார்க்கலாம் என்று புறப்பட்டு சென்று முயன்று பார்த்தாள். ஆனால் காமாட்சி அம்மாள் எழுந்து நடமாடக்கூட முடியாத நிலைக்கு தளர்ந்திருந்தாலும், மாமி மனசில் ஒன்றும் வச்சுக்காமே வந்து சந்தோஷமாக கல்யாணத்தை நடத்தி கொடுங்கோ, இது உங்கள் ஆத்து கல்யாணம் என்று வசந்தி வேண்டிய போது அதற்கு உற்சாகமாகவோ எதிராகவோ இசைவாகவோ பதில் சொல்லாததாலும் வசந்தியே மேற்கொண்டு அதை வற்புறுத்தவில்லை. எல்லாம் ரொம்ப லட்சணமாகத்தான் இருக்குதுடி உங்கள் காரியம். பிள்ளைக்கு அம்மா இங்கே இப்படி கிழிஞ்ச நாராக கிடக்கிறா, நீங்கள் பாட்டுக்கு அங்கே ஜாம் ஜாமுன்னு மேலே தாளத்தோட கல்யாணத்தை நடத்திட்டு இருக்கேலே என்று முத்து மீனாட்சி பாட்டியும் கிராமத்திலிருந்து வந்திருந்த காமாட்சி அம்மாளின் பெரியம்மாவும் வசந்தியிடம் குறைப்பட்டு அலுத்து கொண்டார்கள். ஆனால் காமாட்சி அம்மாள் உற்சாகமாக இல்லை என்றாலும் அப்போது வசந்தியை சினந்தோ கடிந்தோ எதுவும் பதில் சொல்லவில்லை. அதே சமயம் காமாட்சி அம்மாளின் அந்த பதிலில் எந்த இசைவும் கூட தெரியவில்லை. நான் தான் இப்படி கிடக்கிறேனே, எங்கே வர்றது, எதுக்கு போகிறது என்று கிணற்றுக்குள்ளிருந்து வருவது போல் வார்த்தைகள் தளர்ந்து நலிந்து வெளிவந்தன அவளிடமிருந்து.
தொடங்கறச்சேயே அச்சான்யம் மாதிரி அபசகுனமாக கல்யாணப் பந்தலிலே நேத்து ராத்திரி தீ பிடிச்சுடுத்தாமேடி என்று முத்து மீனாட்சி பாட்டி நீட்டி முழங்கிக் கொண்டு ஆரம்பித்தாள். வசந்தி அதற்கு பதில் சொல்லவில்லை. மனிதர்களின் சூழ்ச்சியால் நடைபெறும் காரியங்களுக்கு எல்லாம் அச்சான்யம் அபசகுனம் என்று பெயர் சூட்டிவிடும் பழங்கால மனப்பான்மையை எண்ணி வியந்தாள் வசந்தி. முன்பு ஷர்மா வீட்டு வைக்கோற் படைப்பில் தீப்பற்றிய போதும் இதே போலத்தான் கமலியின் தலையில் அந்த பழி போடப்பட்டது என்று அவளுக்கு தெரிந்திருந்தது. காமாட்சியம்மாள் கல்யாணத்துக்கு வருகிற நிலையில் இல்லை என்று தெரிந்ததுமே அவள் அங்கே அதிக நேரம் தங்கவில்லை. ஊர் முறைப்படி மீண்டும் காலையில் வீடு வீடாக நேரில் சென்று அழைக்க வேண்டியவர்களை அழைத்துவிட்டு திரும்பினாள் கமலி. ரவி மேலிருந்த சீற்றம் இயற்கையாகவே காமாட்சியம்மாளிடம் இப்போது தணிந்திருக்கிறதா அல்லது உடல்நிலையின் தளர்ச்சி காரணமாக குறைந்திருக்கிறதா என்பதை வசந்தியால் கண்டுபிடிக்க முடியாமலிருந்தது. எனினும் கல்யாணத்துக்கு அழைக்கப் போன தன்னிடம் சீறி விழுந்து வசைமாரி பொழியக்கூடும் என்று தான் எதிர்பார்த்ததற்கு மாறாக காமாட்சியம்மாள் நிதானமாகவே நடந்து கொண்டது வசந்திக்கு ஆச்சரியத்தை அளித்திருந்தது. திருமணத்தில் எந்த சடங்கும் எந்த மந்திரமும் விட்டு போகக்கூடாது என்பதில் கமலி அக்கறை காட்டினாள். ஷர்மாவும் வேணுமாமாவும் கூட அதை புரோகிதரிடம் வற்புறுத்தியிருந்தார்கள். சீக்கிரமா முடியுங்கோ, நாழி ஆறது என்று. உள்ளூர் வைதிக குடும்பங்களிலேயே சடங்குகளையும் மந்திரங்களையும் தட்டி கழித்துவிட்டு விரைவாக முடித்து கொண்டு போக விரும்பும் இந்த காலத்தில் எங்கிருந்தோ வந்த ஒரு பிரெஞ்சு யுவதி இதில் இத்தனை அக்கறை காட்டுவது புரோகிதருக்கு வியப்பை அளித்தது. முரண்டும் பொறாமையும் நிறைந்த உள்ளூர் மனிதர்கள் சிலர் தான் வரவில்லை ஒழிய கல்யாணம் ஜே ஜே என்றிருந்தது. கூட்டத்துக்கோ ஆர்வத்துக்கும் கலகலப்புக்குமோ குறைவில்லை. இறைமுடி மணி சீமாவையார் போட்டிருந்த பொய் வழக்கு கோர்ட்டில் முடிவாகாமல் இன்னும் இழுபட்டு கொண்டிருந்ததனால் அவர் திருமணத்துக்கு வர முடிந்திருந்தது. நிறைய தொழிலதிபர்களும் வர்த்தகர்களும் பிரமுகர்களும் கூட வந்திருந்தார்கள். உம்மை சாட்சாத் ஆஞ்சநேயர்னு தான் சொல்லணும் நாயுடு. அனுமார் சஞ்சீவ மலையை கொண்டு வந்த மாதிரி ராத்திரியோடு ராத்திரியா எல்லா சாமானையும் கொண்டு வந்து எப்படியோ கல்யாண பந்தலை பழையபடி போட்டு முடிச்சுட்டீரே என்று நாயுடுவை பாராட்டினார் வேணுமாமா. பெண்மணிகளின் கூட்டத்தை பொறுத்தவரை உள்ளூர் வைதிக குடும்பத்து பெண்களும் உறவுக்காரர்களின் வீட்டு பெண்களும் அதிகமாக தென்படவில்லை என்றாலும் சற்றே நாகரிகம் அடைந்த குடும்பத்து பெண்களும் உத்தியோக நிமித்தம் வெளியூர் சென்றிருந்தவர்களும் வேணுமாமா ஷர்மா ஆகியோரின் உறவு வகையினருமான பெண்களும் வித்தியாசம் பாராட்டாமல் அந்த திருமணத்துக்கு இயல்பாக வந்திருந்தார்கள். பாணிகிரகணம், சப்தபதி, அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல் முதலிய திருமண சடங்குகளை பற்றி ஏற்கனவே புத்தகங்களில் படித்தும் ரவியிடம் கேட்டும் அறிந்திருந்த கமலி இப்போது ஒவ்வொன்றையும் தன் சொந்த அனுபவமாகவே ரசித்து மகிழ்ந்தாள். அவள் அந்தரங்கமாக விரும்பினாள் என்றே சொல்லலாம்.
7 அடிகள் என்னோட உடன் நடந்து வந்துவிட்ட நீ இனி என் தோழியாகிறாய். நாம் இருவரும் உயிர் நண்பர்களாகி விட்டோம். உன்னோடு இன்று நான் அடையும் சிநேகிதத்திலிருந்து இனி என்றும் பிரிக்கப்பட்டவனாக மாட்டேன். என்னுடைய சிநேகத்திலிருந்து நீயும் பிரிக்கப்பட்டவளாக மாட்டாய். நாம் இருவரும் ஒன்றுபட்டவர்களாவோம். நாம் இனிமேல் செய்ய வேண்டிய அனைத்திற்கும் இன்னின்னவற்றை இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்று ஒன்றாக சங்கல்பம் பண்ணிக்கொண்டு நாம் செயல்படுவோம். ஒத்த மனதோடு பிரியமுள்ளவர்களாகவும் ஒருவருக்கொருவர் பிரகாசிப்பவர்களாகவும் நல்லெண்ணம் உடையவர்களாகவும் உணவையும் பலத்தையும் சேர்ந்தே அனுபவிக்கிறவர்களாகவும் வாழ்வோம். எண்ணங்களால் நாம் ஒத்த கருத்துடையவர்களாவோம். விரதங்களையும் நோன்புகளையும் சேர்ந்தே அனுஷ்டிப்போம். நம்முடைய விருப்பங்கள் ஒத்தவையாக இருக்கட்டும். நான் விண்ணுலமாக இருக்கிறேன், நீ பூமியாக இருக்கிறாய். நான் வித்துகளாகவும் நீ விதைக்கப்படும் நிலமாகவும் இருக்கிறோம். நான் சிந்தனை, நீ சொல். என்னுடையவளாக என்னை அனுசரித்தவளாக நீ ஆவாய். பிள்ளை பேற்றுக்காக வற்றாத செல்வத்துக்காக இன்சொல்லுக்கு உரியவளே நீ என்னுடன் வருக என்ற பொருளுள்ள
சப்தபதியைக் கேட்டு கமலி ரவியை நோக்கிப் புன்முறுவல் பூத்தாள்.
4 நாள் மாலையும் ஊஞ்சல் நலுங்கு வைத்து பாடுதல் முதலிய பெண்களின் சடங்குகள் எல்லாம் குறைவில்லாமல் அந்த கல்யாணத்தில் இருந்தன. ஒவ்வொரு சடங்கிலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் கமலி பெருமகிழ்ச்சி அடைந்தாள். ஒரு கிராமந்தாத்து கல்யாணத்தில் உள்ள சின்ன சின்ன மகிழ்ச்சிகளும் சுவாரஸ்யங்களும் உல்லாசங்களும் சந்தோஷங்களும் சிலிர்ப்புகளும் சிரிப்புகளும் அந்த திருமணத்திலும் இருந்தன. கண்ணுக்கு மையிட்டு கைகளுக்கு கால்களுக்கும் செம்பஞ்சு குழம்பு தீட்டி கூந்தலை சவுரி வைத்து நீல பின்னி பட்டு குஞ்சலங்கள் கட்டி தமிழ்நாட்டு பெண்ணாகவே கமலியை தோன்ற செய்திருந்தாள் வசந்தி. நிறமும் இதழ்களின் வெளுத்த ரோஸ் வண்ணமும் தான் வித்தியாசமாக தெரிந்தன. மையூட்டிருந்த காரணத்தால் கமலியின் விழிகள் கூட அப்போது அதிக வேறுபாடு தெரியவில்லை. திருமண நாளன்றும் அடுத்த சில நாட்களிலும் குமார் பார்வதி இருவரும் கூட கல்யாண வீட்டிலேயே செலவழித்து விட்டதால் காமாட்சி அம்மாள் பெரியம்மாவுடனும் முத்து மீனாட்சி பாட்டியுடனும் வீட்டில் தனித்து விடப்பட்டிருந்தாள். அந்த வீடும் கல்யாணத்துடன் சம்பந்தப்பட்டது என்பதை காட்டுவதைப் போல் வாசலில் குலை தள்ளிய வாழை மரங்களும் மாவிலை தோரணமும் கட்டப்பட்டிருந்தன. சுவற்றில் வெள்ளை சுண்ணாம்பு பட்டையுடன் புதிய செம்மண் பட்டைகளும் அடிக்கப்பட்டிருந்தன.
வாசலில் செம்மண் கோலம் பெரிதாக போடப்பட்டிருந்தது. ஆனால் வீட்டின் உள்ளே மட்டும் நிசப்தம் நிலவியது. சில சமயங்களில் காமாட்சி அம்மாளின் இருமல் முனகல் ஒலிகள் மட்டும் கேட்டன. பாட்டியின் பேச்சு குரல் இடையிடையே கேட்டது. மற்றபடி வீட்டை ஒரு முறைக்காக மங்கள அடையாளங்களோடு அலங்கரித்து விட்டு வெளியூரில் நடைபெறும் கல்யாணத்துக்கு புறப்பட்டு போயிருந்தவர்களின் இல்லத்தைப் போலவே அரவரமற்றிருந்தது அந்த வீடு. நலங்கு பஞ்ச தேங்காய் எல்லாம் ஒரே தடபுடலா படறதாண்டி காமு. இந்த அக்கம் பக்கத்து ஊர்களிலேயே நலங்கு பாடுறதுல கெட்டிக்காரின்னு பேர் எடுத்தவள் நீ. ஆனால் உங்கள் ஆத்து பிள்ளை கல்யாணம் நீ போகாமலேயே நடக்குது என்று முத்து மீனாட்சி பாட்டி காமாட்சி அம்மாளிடம் ஆரம்பித்தாள். காமாட்சி அம்மாள் முதலில் இதற்கு பதில் எதுவுமே சொல்லவில்லை. ஆயிரம் அபிப்பிராய பேதங்கள் இருந்தாலும் வீட்டு தகராறுகள் பாட்டி மூலம் ஊர் வம்பாக பரவுவதை காமாட்சி அம்மாள் விரும்பவில்லை என்று தெரிந்தது. சிறிது நேரம் கழித்து ஆவலை அடக்க முடியாமல் காமாட்சி அம்மாளே கல்யாணத்தை பற்றி பாட்டியிடம் ஏதோ விசாரித்தாள். உங்கள் ஆத்தில தங்கியிருந்ததே அந்த வெள்ளைக்காரு பெண்தானான்னு நம்பவே முடியலடி காமு. அப்படி அலங்கரித்து நம்ம கல்யாண பெண்களை மாதிரி மனையில் கொண்டு வந்து உட்காத்திருக்கா என்று பாட்டி கூறியதை கேட்டு காமாட்சி அம்மாளுக்கு உள்ளூரை போய் பார்க்க வேண்டும் போல் ஆசையாய் இருந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளவில்லை. முத்து மீனாட்சி பாட்டியும் பெரியம்மாவும் என்ன நினைப்பார்களோ என்று பயந்து தயங்கி பேசாமல் இருந்தாள் காமாட்சி அம்மாள். ஆனால் பாட்டி பேச்சை நிறுத்தாமல் தொடர்ந்து ஏதாவது சொல்லிக்கொண்டே இருந்தாள். உள்ளூர் வாத்தியார் ஜம்புநாத சாஸ்திரி இந்த கல்யாணத்துக்கு புரோகிதராக இருக்க மாட்டேன்னுட்டாராம். இன்னைக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு இதுக்கெல்லாம் வந்து நின்றுட்டேன்னா நாளைக்கு ஊரில் நாலு பெரிய மனுஷா நல்லது கெட்டதுக்கு என்னை மதிச்சு கூப்பிட மாட்டாளுன்னு ஒதுங்கிட்டாராம். அப்புறம் வேணுகோபாலன் நிறைய பணம் செலவழித்து மெட்ராஸிலிருந்து யாரோ ஒரு புது வாத்தியாருக்கு ஏற்பாடு பண்ணினானாம். அந்த புது வாத்தியார் தான் இப்போ எல்லாம் பண்ணி வைக்கிறாராம். தானங்கள் தட்சிணைகள் வாங்குறதுக்கு கூட உள்ளூர் வைதிகால் யாரும் போகலையாம். ஆனால் வெளியூர்ல இருந்து நிறைய வைதிகால் வந்திருக்காளாம். என்னத்தான் கோர்ட்டில் அந்த ஃப்ரெஞ்சு பொண்ணு நம்ம மனுஷாலை விட சுத்தமானவளுன்னு ஜட்ஜு தீர்ப்பு சொல்லிவிட்டாலும் உள்ளூர் வைதிகால் தயங்குறா. ஆனால் வெளியூர்ல இருந்து நிறைய வைதிகாலை வரவழைச்சிருக்காளாம். பொண்ணை யார் தாரை வார்த்து கொடுத்தாலாம்? இதுவரை நோக்கு அது தெரியாதடி காமு. வேற யாரு, அந்த வேணுகோபாலனும் அவள் ஆத்துக்காரியும் தான் தாரை வார்த்து கொடுத்தாலாம். அதான் இந்த கல்யாணத்துக்காக அவ ஆத்துல சுமங்கலி பிரார்த்தனை கூட நடந்ததும் நேனே. இதற்கு மேல் காமாட்சி அம்மாளாக யாரிடமும் எதுவும் வலிந்து விசாரிக்கவில்லை. முகூர்த்தம் முடிந்த மறுநாள் பிற்பகல் பெரியம்மா அப்போது தான் தூங்கி விழித்திருந்த காமாட்சி அம்மாளிடம் சொன்னாள். உன்னை பார்த்துட்டு போறதுக்காக உங்க ஆத்துக்காரும் அந்த வேணுகோபாலனும் வந்துட்டு போனாண்டி காமு. நீ நன்னா அசந்து தூங்கிட்டு இருந்ததை அவளே பார்த்தா.
எழுப்புட்டுமான்னு கேட்டேன். எழுப்ப வேண்டாம், தூங்கட்டும், அப்புறம் வந்து பார்த்துக்கிறோம்னு உன் உடம்பை பற்றி விசாரிச்சுட்டு புறப்பட்டு போயிட்டான். இவா வந்து பார்க்கலேன்னு தான் இப்போ குறையா? வரலேன்னு இங்கே யார் அழுதாலாம்? இவாளெல்லாம் வரலைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்டி. நீ 10 மாதம் சுமந்து பெத்த பிள்ளை கல்யாணத்தை பண்ணிண்டு ஆசீர்வாதம் பண்ணுமான்னு வந்து நமஸ்காரம் பண்ணினானோடி, அவனுக்கு எங்கே போச்சுடி புத்தி என்றாள் முத்து மீனாட்சி பாட்டி. வந்தா வரா, வராட்டா போறா, யார் வரலேனும் இங்கே நான் ஒன்றும் தவிக்கல பாட்டி. அப்படி சொல்லாதடி. நீ விரும்பல விரும்புகிறேங்கிறத ஒரு பக்கம் இருக்கட்டும், முறைன்னு ஒன்று இருக்கோ இல்லையோ, அவளாக தேடிண்டு வந்து உன்னை நமஸ்காரம் பண்ண வேண்டாமோ? இதை கேட்டு காமாட்சி அம்மாளுக்கு கண்களில் நீர் முட்டி கொண்டு வந்தது. அழுகையை அடக்க முடியவில்லை. அந்த கல்யாணத்தை பொருட்படுத்தாதவள் போலவும் புறக்கணித்தாற் போலவும் அவள் பாசாங்கு பண்ணினாலோ ஒழிய மனம் என்னமோ அங்கே தான் இருந்தது. ஒவ்வொரு வினாடியும் அங்கே அந்த கல்யாண வீட்டில் என்னென்ன நடக்கும் என்பதை பற்றித்தான் அவள் மனம் சதா கற்பனை செய்து கொண்டிருந்தது. ரவியையும் கமலியையும் வசந்தியையும் ஷர்மாவையும் கல்யாண வீட்டையும் பற்றியே அவள் உள்மனம் நினைத்து உருகி கொண்டிருந்தது. கல்யாண வீட்டை பற்றி முத்து மீனாட்சி பாட்டியும் பெரியம்மாவும் எதையாவது கூறிய போதெல்லாம் சிரத்தையின்றி கேட்பது போல் மேலுக்கு காட்டிக்கொண்டாள் தவிர அவற்றை உண்மையில் அவள் மிகவும் சிரத்தையோடு கூர்ந்து விரும்பி கேட்டுக்கொண்டிருந்தாள். 4 நாளும் உபாசனம், ஊஞ்சல், நலங்கு, நிறைவு நாளன்று மாப்பிள்ளை பெண்ணுடன் கல்யாண வீட்டார் ஊர்வலமாய் போய் அகஸ்திய நதியில் பாலிகை கரைக்க போகிறார்கள் என்று ஒவ்வொன்றாக கல்யாண வீட்டு தகவல்களை அறிந்து வந்து காமாட்சி அம்மாளுக்கு சொல்லிக் கொண்டிருந்தாள் முத்து மீனாட்சி பாட்டி. ஒரு விஷயம் பற்றி காமாட்சி அம்மாளே ஞாபகமாக பாட்டியை விசாரித்தாள். கிரகப்பிரவேசம்னு ஒன்று உண்டே, அதை என்னைக்கு வச்சுக்க போறாளாம் பாட்டி? நான் அதை ஒன்றும் விசாரிக்கலேடி காமோ. விசாரியுங்கோ, அன்னைக்கு எல்லோரும் இங்கே தான் வருவா, நாம் தடுக்க முடியாதே. அவ வீடு அவ வாசல், நாம் என்ன பண்ண முடியும்? அப்படியா சமாச்சாரம்? எனக்கு அது நினைவே இல்லையேடி என்றாள் பெரியம்மா. அன்று மாலையிலேயே முத்து மீனாட்சி பாட்டி அந்த தகவலை விசாரித்து கொண்டு வந்து சொன்னாள். பாலிகை கரைச்ச அடுத்த நாள் கிரகப்பிரவேசத்துக்கு ஏத்ததா இருக்குமாடி காமோ. அதனால அன்னைக்கு காலாம்பர 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள ஒரு முகூர்த்தத்திலே இங்கே கிரகப்பிரவேசத்துக்காக வராலாம். நீ உடம்பு சௌகரியம் இல்லாமல் படுத்துண்டதாலே சமையல் மற்றதுக்கு எல்லாம் அவாளே மனுஷாலே இங்கே முன்கூட்டியே அனுப்பிச்சுடுவாளுன்னு நினைக்கிறேன் என்று காமாட்சி அம்மாள் மனதில் வெறுப்பை வளர்க்க நினைத்து பேசினாள். கிரகப்பிரவேசத்துக்கு மட்டும் ஏன் இங்கே தேடிண்டு வரணும்டே? அதையும் அங்கேயே எங்கேயாவது பண்ணிட்டு போக வேண்டியது தானே. சாஸ்திரப்படி புள்ளையாத்திலே தான் பண்ணணும்னு இவளுக்கு என்னடி நிர்பந்தம் வந்தது என்று கிராமத்திலிருந்து வந்து தங்கியிருந்த பெரியம்மா குறுக்கிட்டு சொன்னபோது காமாட்சி அம்மாள் அதை அவ்வளவாக வரவேற்கவோ ரசிக்கவோ இல்லை என்று தெரிந்தது.